அனைவருக்கும் வணக்கம். TNPSC குரூப் டூ தேர்வுக்கு விண்ணப்பித்து தேர்வுக்காக தயாராகி கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு இந்த பதிவு. இப்போ TNPSC பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் பதினாலாம் தேதி ப்ரிலிமினரி எக்ஸாம் முதல்நிலை தேர்வு இருக்குது. இப்போ இந்த தேர்வுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், பொதறிவு, பொது தமிழ், இந்த முதல் நடக்கும் இந்த தேர்வுக்கான மாதிரி தேர்வு Unique Academy யில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருமே வந்து இந்த தேர்வுக்கு நல்லா படிச்சிருந்தாலும் இந்த தேர்வுக்கு எந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்க அப்படின்றத நிறைய இந்த டெஸ்ட்டு எழுதி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு டெஸ்ட் எழுதுனா அந்த டெஸ்ட்டில் எவ்வளோ ஸ்கோர் பண்ண முடியுது, நமக்கு தெரிஞ்சே வந்து நிறைய மிஸ்டேக் பண்ணுவோம். இப்போ TNPSCயில் போய் எழுதிட்டு வெளியே வரப்போ ஐயோ கொஞ்சம் யோசிச்சிருந்தால் நான் வந்து கரெக்டாக எழுதியிருப்பேனே, தெரிஞ்சே தப்பு பண்ணிட்டு வந்துட்டேனே அப்படின்லாம் நிறைய ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, நாம் அதுக்கு முன்னாடி நிறைய டெஸ்ட் எழுதி அந்த மிஸ்டேக் எல்லாமே இங்கே சரி பண்ணிட்டு போயிட்டோம் அப்படின்னா அங்கே போய் எழுதுகிறப்ப அந்த மிஸ்டேக் இல்லாத எழுதலாம். அதற்காக Unique Academy T N P S C group two group two A prepare பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்காக தேர்வு இப்போது ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். தொடர்ந்து இப்போ இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் வந்து தேர்வு எழுதுங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிளாஸ் வைஸும் இருக்குது, சப்ஜெக்ட் வைஸும் இருக்குது. உங்களுக்கு எந்த மே மாதிரி வேணும் அப்படின்றத கேட்டு அந்த டெஸ்ட்டு மட்டும் நீங்கள் எழுதலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு பத்து டெஸ்ட் எழுதுகிறேன் அப்படின்னா அந்த பத்து டெஸ்ட்டுக்கான ஃபீஸ் மட்டும் கட்டி அந்த பத்து டெஸ்ட் எழுதுனா போதும். இல்லை எனக்கு வந்து ஐம்பது டெஸ்ட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ஐம்பது டெஸ்ட்டுக்கான டெஸ்ட்டு ஃபீஸ் கட்டி அதுக்கான டெஸ்ட் நீங்கள் எழுதலாம். அந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ டெஸ்ட் எழுதணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு கொடுக்கறதுக்கு தயாராக வந்து Unique Academy இருக்குது. அதை பயன்படுத்தி நீங்களும் TNPSC குரூப் டூ தேர்வில் வெற்றி பெறலாம். ஏன்னா நிறைய காம்படிட்டர் இருக்காங்க. எப்படி நம்ம படிச்சிருக்கோம் அப்படின்றத வந்து சுய நீங்கள் வந்து செக்கப் பண்ணி உங்களுடைய திறனை வந்து வளர்த்துனீங்கன்னா இந்த தேர்வில் வெற்றி பெறுவது ரொம்ப ஈஸி. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம Unique Academy பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே பல டைம் சொல்லியிருக்கேன். இப்போது போட்டித் தேர்வுக்காக நம்ம வந்து Unique Academy ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து போட்டித் தேர்வுக்கு நான் பயிற்சி நடத்திகிட்ருக்கோம். தொண்ணூற்றி எட்டுலேருந்து நான் இன்ஸ்டியூட் ரன் பண்ணிகிட்ருக்கேன். தொண்ணூற்றி நாலுலேருந்து நான் இந்த ஃபீல்டில் இருக்கேன். நான் டெல்லியில் ஐஏஎஸ் கோச்சிங் ரெண்டாயிரத்தில் நான் படித்தேன். ஸோ இந்த ஃபீல்டில் முப்பது வருஷமாக நான் கல்வித்துறையில் இருக்கேன். அதேமாதிரி போட்டித் தேர்வுக்காக நான் இன்ஸ்டியூட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நானே வந்து அதுக்கான கோச்சிங் எடுத்துக்கிட்டு வந்து தான் போட்டித் தேர்வுக்கான பயிற்சி ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கு முன்னாடி நான் வந்து டியூஷன் சென்டர் நடத்திட்டு இருந்தேன். என்னுடைய சப்ஜெக்ட் மேக்ஸ். ஸோ அதனால் நீங்கள் வந்து குரூப் டூ தேர்வை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த இருக்கக்கூடிய டைமில் நிறைய நீங்கள் டெஸ்ட் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எவ்வளோ படிச்சிருக்கோம் அப்படின்றத வந்து இந்த டெஸ்ட் எழுதுகிறப்ப தான் உங்களுடைய வந்து சுய நீங்கள் வந்து உங்களுடைய திறன் வந்து என்னன்றதை தெரிஞ்சிக்க முடியும். அது தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து போய் தேர்வு எழுத போகிறப்போ ஈஸியாக இருக்கும். நான் நிறைய டைம் சொல்லுவேன், அதாவது ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் அப்படின்றது ஒரு டிகிரி வந்து நம்ம மூணு வருஷம் நாலு வருஷம் படித்து பாஸ் பண்ணி வெளியே வரோம். இந்த தேர்வுக்கு ரெண்டு மாதம் மூணு மாதத்துல படித்து பாஸ் பண்ணிடுவோமா அப்படின்னா கஷ்டம்தான். ஏன்னா டூ மந்த் த்ரீ மந்த்ஸில் அவ்வளோ சப் சப்ஜெக்ட்டு நம்ம படிச்சிட முடியாது. இப்போ வந்து நம்ம ஒரு வருஷத்துக்கு படிக்கிறத மூணு மாதத்துல படித்து முடிச்சிட முடியுமா? அது நிறைய பேருக்கு நினச்சி பாருங்கள். இப்போ ஏற்கனவே இந்த தேர்வுக்கு நிறைய ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் படிச்சுட்ருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து என்ன தேவை, ஒவ்வொரு டைம் போய் எழுதுகிறோம், அங்கே வந்து நம்ம போய் எழுதுகிறப்ப நிறைய மிஸ்டேக் ஆயிடுது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க இப்போ நிறைய நீங்கள் டெஸ்ட் எழுதி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ புதுசாக படிக்கிறவங்க வந்து என்னென்னா இந்த தேர்வு எப்படி இருக்கும் அப்படின்றத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கங்க. அதுக்கு தகுந்த மாதிரி சார்ட் அவுட் போடுங்க, போட்டு பிளான் பண்ணுங்கள். ஒரே முறை படித்து பாஸ் பண்ணுறவங்களா இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் அந்த நேரத்துக்குள்ளே உங்களுக்கு எவ்வளோ டைம் ஒதுக்கி படிக்கிறீங்கன்றதும் இருக்குது. முழு ஈடுபாடாக நான் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பத்து மணி நேரம், பதினாறு மணி நேரம், பதினெட்டு மணி நேரம் படிக்கிறேன் அப்படின்னாலும் படிங்க. படி அந்த மாதிரி எனக்கு படிக்க முடியும், படிக்கிறத வந்து நான் ரீகால் பண்ணிக்கக்கூடிய திறமை எனக்கு இருக்குது, திறன் இருக்குது அப்படின்னா அது ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி படிக்கிறதும் படிக்கலாம். பட் ஒரு லாங் டைம் அப்படின்றது இந்த போட்டித் தேர்வுக்கெலாம் கம்பல்சரி தேவைப்படுது. அப்போ தான் நல்ல நாலேஜை வளர்த்திக்கிட்டு இந்த தேர்வில் வெற்றி பெற முடியும். அதனால் ஒரு டைம் எழுதிட்டு ரெண்டு டைம் எழுதிட்டு நிறைய பேர் நம்மளால் முடியாதுன்னு ஒதுங்கிடுறாங்க. இந்த வெற்றி பெற வரைக்கும் நம்ம ஒவ்வொரு டைமும் எழுதுகிறப்போ எந்தளவுக்கு பண்ணியிருக்கோம், எந்தளவுக்கு நம்ம இன்னும் பண்ண வேண்டியது இருக்குது, எதெல்லாம் நம்ம வீக்காக இருக்கோம் அப்படின்றலாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து தயாராகிறீங்க அப்படின்னா இந்த வெற்றியை வந்து யாராலும் தடுக்க முடியாது. தோல்வியே வெற்றிக்கு அறிகுறி. பல தோல்விகள் நமக்கு கிடைக்கிது அப்படின்னா எதனால் அந்த தோல்விகள் வருது அப்படின்றத வந்து நீங்கள் அதை அனாலிசிஸ் பண்ணணும். அதுக்கான காரணத்தை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு வெற்றி பெறுவதற்கான வழிகள் என்னன்றதை நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா ஈஸியாக வரலாம். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய குறைகள் என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நிறைவாக வந்து நீங்கள் முடிவு பண்ணுங்கள். வெற்றி உங்களை தேடி வரும். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். இந்த T N P S C group two group two A தேர்வு எழுதி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும்னு நினைக்கிற மாணவர்கள் Unique Academy யில் seven eight six eight triple nine seven nine four என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு நீங்களும் தேர்வு எழுதலாம். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.